தேளும் தவளையும். அது ஒரு அழகிய காடு. அந்த காட்டில் கெட்ட சுபாவமுள்ள தேள் ஒன்று வசித்து வந்தது. அந்த காட்டின் நடுவில் ஒரு நீரோடை இருந்தது. அந்த தேளுக்கு இக்கரையில் இருந்து அக்கரைக்கு போக வேண்டி இருந்தது. அக்கரைக்கு போவதற்காக அந்த நீரோடையில் இருக்கும் பெரிய மீன்கள், நண்டு, ஆமை போன்றவர்களிடம் தேள் உதவி கேட்டது. ஆனால் அந்த பொல்லாத தேள் தம்மை கொட்டிவிடும் என்று அவை மறுத்துவிட்டன. எப்படி நீரோடையை கடப்பது என்று தேள் யோசித்துக் கொண்டு இருக்கும்போது அந்த நீரோடையில் தவளை ஒன்று வந்து கொண்டிருந்தது. தவளையை கண்ட தேள், தவளையாரே, நான் அக்கரைக்கு செல்ல வேண்டும், என்னை அங்கு கொண்டு போய் விட்டு விடுவீரா என்று கேட்டது. நானும் அக்கரைக்கு தான் போகிறேன், என் முதுகில் ஏறிக்கொள்ளும், உம்மை நான் அக்கரையில் விடுகிறேன் என்றது தவளை. தேளும் தவளையின் முதுகில் ஏறிக்கொண்டது. தவளை நீரில் நீந்தி செல்ல ஆரம்பித்தது. சிறிது தூரம்தான் தவளை சென்றிருக்கும் தேளுக்கு ஒரு யோசனை வந்தது. நான் பல பேரை கொட்டியிருக்கிறேன், அவர்கள் வலியால் துடித்ததையும் பார்த்திருக்கிறேன். ஆனால் நான் ஒரு நாளும் தவளையை கொட்டவில்லை. இந்த தவளையை கொட்டினால் எப்படி துடிக்கும்? இதை விட்டால் வேறு சந்தர்ப்பம் கிடைக்காது என்று தவளையை கொட்டி பார்க்க நினைத்தது. தேள் தவளையின் முதுகில் கொட்டியது. ஆனால் தவளை பேசாமல் போய்க் கொண்டிருந்தது. தேள் தவளையை பார்த்து, தவளையாரே, உமது உடம்பில் வலி வருவதில்லையா என்று கேட்டது. தேளின் கெட்ட எண்ணத்தை புரிந்து கொள்ளாத தவளை, எனது முதுகு வழவழப்பானது, ஆனால் எனக்கு அந்த இடத்தில் வலியே வருவதில்லை என்று சொன்னது தவளை. ஆனால் எனது கழுத்து பக்கம் மென்மையாக இருக்கும், இதில்தான் காயங்கள் வலிகள் ஏற்படும் என்று சொன்னது தவளை. ஓஹோ, அப்படியா என்று கேட்ட தேள் மெதுவாக தவளையின் கழுத்து பகுதியை நோக்கி சென்றது தவளை. கழுத்தில் இருந்து தலைப்பகுதியை சென்ற தேள் தவளையை கொட்ட ஆரம்பித்தது. தேள் கொட்ட வருவதை அறிந்த தவளை தலையை தண்ணீருக்குள் இழுத்து கொண்டது. தேள் நீரோடையில் விழுந்து விட்டது. தனக்கு உதவி செய்த தவளைக்கு கேடு விளைவிக்க நினைத்த தேள் தண்ணீரில் மூழ்கி இறந்தது. தவளை கரையை நோக்கி நீந்தி சென்றது. நீதி: ஒருவர் எவ்வித பலனையும் எதிர்பாராமல் எமக்கு உதவி செய்தாரின் அவரின் உதவியை நாம் எம் வாழ்நாளில் என்றுமே மறந்துவிடலாகாது. அவருக்கு நன்றி உடையவனாக இருத்தல் வேண்டும். குரங்கு அறிஞர். ஒரு அறிஞர் ஆராய்ச்சி நூல் ஒன்று எழுதுவதற்காக அமைதியான இடத்தை தேடிக்கொண்டிருந்தார். அவர் அறியாமல் அரக்கர்கள் இருந்த பள்ளத்தாக்கை தன் இடமாக தேர்ந்தெடுத்தார். கோபமடைந்த ஒரு அரக்கன் அவரை பார்த்து கேட்டான், யார் நீ? இந்த அமைதியான பள்ளத்தாக்கை கெடுக்க வந்தாயா என்றான்.
தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நான் ஒரு அறிஞன், அமைதியான இடத்தை தேடிக்கொண்டிருந்தேன், அதனால் இங்கு வந்தேன் என்றார். இதற்கு ஒரு விலை நீ கொடுக்க வேண்டும். நான் உன்னை குரங்காக மாற்றி விடுவேன், அதுதான் உனக்கு தண்டனை என்றான் அரக்கன். அடுத்த கணம் அந்த அறிஞர் குரங்காக மாறிவிட்டார். அவர் விம்மி விம்மி அழுதார். ஒரு மரத்திலிருந்து மற்றொரு மரத்திற்கு தாவிக் கொண்டிருந்தார். குரங்குகளைப் போல் பழங்களை தின்று வந்தார். அவர் நகரத்தை அடைந்தார். அங்கு ஒரு கப்பல் பாக்தாத் பட்டணத்திற்கு புறப்பட இருந்தது. அவர் அதில் தாவி ஏறினார். அதிலிருந்து பயணிகள் கூச்சலிட ஆரம்பித்தனர். குரங்கை வெளியே அனுப்புங்கள், கொன்றுவிடுங்கள் என்று கத்தினர். கப்பலின் தலைவன் அந்த விலங்கிற்காக வருத்தப்பட்டு சொன்னார், வேண்டாம், அதுவும் நம்முடன் வரட்டும். யாருக்கும் எந்த தொந்தரவும் தராதவாறு நான் பார்த்து கொள்கிறேன். அந்த குரங்கு கப்பல் தலைவனுக்கு நன்றியுடையவனாய் இருந்தது. பாக்தாத்தில் ஒரு செய்தி பரவி இருந்தது. அரசருக்கு ஆலோசனை கூறுபவர் இறந்து விட்டதாகவும் அரசர் அந்த இடத்திற்கு தகுந்த ஆளை தேர்ந்தெடுக்க விரும்பியதாகவும் அறிவித்திருந்தார். இப்பதவியை விரும்புவோர் ஏதேனும் ஒரு செய்தியை தகுந்த முறையில் எழுதி அனுப்பலாம். அவற்றுள் எது மிகவும் நன்றாக உள்ளதோ அதை எழுதியவர் ஆலோசகராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்றும் அறிவிக்கப்பட்டது. அந்த குரங்கு அறிஞரும் செய்தியை எழுதினார். அரசருடைய சேவர்களும் மற்றவர்களும் நகைத்தனர். இங்கே வேடிக்கையை பார், இந்த குரங்கு அரசருக்கு ஆலோசகராக போகிறதாம். ஆனால் எல்லா செய்திகளும் அரசரிடம் எடுத்து செல்லப்பட்டன. அரசர் எல்லாவற்றையும் படித்தார். அந்த குரங்கின் செய்தி மிகவும் நன்றாக இருந்தது. அந்த குரங்கை நேர்முக தேர்விற்காக அரசர் வர சொன்னார். அக்குரங்கு நல்ல கம்பீரமாக உடை அணிந்து குதிரை மேல் ஏறி பாக்தாத் தெருக்களில் ஊர்வலமாக வந்து அரசரை சந்தித்தது. அரசவையில் அதனிடம் நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டன. அது எல்லா கேள்விகளுக்கும் அறிவுபூர்வமான சரியான விடைகளை கூறியது. அரசருக்கு அதை மிகவும் பிடித்து விட்டது. ஆனால் மந்திரிகள் தடுத்தனர். எப்போது ஆனாலும் பேச முடியாது. எப்படி ஒரு குரங்கு தலைமை ஆலோசகராக ஆக முடியும்? அரசர் தீர்மானமாக இருந்ததால் அவர் குரங்கையே தலைமை ஆலோசகராக நியமித்தார். அவருடைய புதல்வி இளவரசி, இந்த குரங்கு உண்மையான குரங்குதானா, ஏதோ ஒரு அரக்கர்களின் மாயத்தால் இவ்வாறு மாறப்பட்டுள்ளது என்பதை அறிந்தாள். அரக்கர்கள் அவர்களின் மந்திர வித்தைகள் போன்றவற்றை அவள் பிடித்துள்ளாள். அந்த மந்திரத்தால் குரங்குத்தன்மை மாறும்படி செய்தாள். அறிஞர் தன் பழைய நிலையை அடைந்தார். அவர் இளவரசிக்கு நன்றி கூறினார். பல ஆண்டுகள் அங்கு தங்கி நன்றி அறிதலோடு அரசருக்கு தகுந்த ஆலோசனை வழங்கினார். நீதி அறிவுடையோர் எவ்வுருவில் இருந்தாலும் மதிக்கப்படுவர்.
ஒரு நாள் மதிய வேளையில் சிங்கம் ஒன்று காட்டில் தூங்கிக் கொண்டிருந்தது. அங்கு வந்த எலி சிங்கத்தின் மீது குதித்து விளையாடியது. இதனால் சிங்கம் விழித்தெழுந்தது. கோபம் கொண்ட சிங்கம் எலியை பிடித்து, நீ எனக்கு இன்று நல்ல மதிய உணவாகப் போகிறாய் என்று கர்ஜித்தது. ஆனால் எலியோ சிங்கத்திடம், என்னை மன்னித்து விடுங்கள், நான் தெரியாமல் உங்கள் மீது ஏறிவிட்டேன், என்னை சாப்பிடாதீர்கள் என கெஞ்சி கேட்டது. சிங்கத்திடம், இன்று நீங்கள் என்னை கொல்லாமல் விட்டால் என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு என் நன்றியை திருப்பி செலுத்தி விடுவேன் என்றது. சிங்கமோ, இவ்வளவு சிறிய உடம்பை வைத்துக்கொண்டு எனக்கு நீ உதவப் போகிறாயா என்று எலியை ஏளனம் செய்தது. இருந்தாலும் எலியை கொல்லாமல் போகவிட்டது சிங்கம். சில நாட்களின் பின் சிறிய இறைச்சி துண்டிற்கு ஆசைப்பட்ட அந்த சிங்கம் வேடர்கள் வைத்திருந்த வலையில் சிக்கிக் கொண்டது. வலையில் அகப்பட்ட சிங்கம் பலமாக கர்ஜித்து அழுதது. அந்த சிறிய எலி சிங்கத்தின் சத்தத்தை கேட்டு அந்த இடத்திற்கு வந்து வலையை தன் பல்லினால் வெட்டி சிங்கத்தை தப்பிக்க போக உதவியது. சிங்கம், இந்த சின்ன எலி என்னை காப்பாற்றி விட்டதே என்று வெட்கப்பட்டு எலிக்கு தன்னை காப்பாற்றியதற்கு நன்றி சொல்லி சென்றது. நீதி: உருவத்தை பார்த்து யாரையும் ஏளனம் செய்யக்கூடாது.